ஒரு நாள் காட்டு ஆற்றருகில் ஒரு சேவலும் முயலும் சந்தித்துக் கொண்டன. சேவல் தன் பெரிய தசைகள் மற்றும் பராக்கிரமத்தை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருந்தது. நான் காட்டு அரசன். என் ஒரு கூச்சலுக்கே இந்த காட்டு முழுவதும் நடுங்கும். நான் வாழும் வரை யாரும் என்னை எதிர்க்க முடியாது என்று சேவல் வெறிச்சிரித்தது. முயல் அமைதியாக அதை பார்த்து, சேவலே, உன் தைரியத்தை நான் மதிக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு பிராணிக்கும் தனது திறமைகள் இருக்கின்றன. நாங்கள் சிறியவர்களாக இருந்தாலும் அறிவால் பல பெரியவர்களையும் தோற்கடிக்க முடியும். அதை நான் உனக்கு நிரூபிக்கிறேன் என்றது. சேவல் இதை கேட்டு ஆத்திரமாக, நீ என்னை சவால் செய்கிறாயா? சரி, நாம் நேரடியாக போராடி பார்ப்போம் என்றது. சண்டையின் தொடக்கம். முயல் நேரடியாக சேவலுடன் சண்டையிடாமல் தன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த முடிவு செய்தது. ஒன்றாம் நாளில் சேவல் முயலை பிடிக்க ஓடியது. ஆனால் முயல் அதன் குறுக்கில் குளம்பைச் சுற்றி ஓடி ஒரு பாறையில் கால் வலிக்க வைத்தது. இரண்டாவது அடுத்த நாள் முயல் ஒரு ஆழமான குழியை சேவலுக்கு பிடிக்கவில்லாமல் அமைத்தது. சேவல் குழிக்குள் விழுந்து எப்போது வெளியேறும் என போராடியது. மூன்றாவது நாளில் முயல் ஒரு நீர் ஆற்றின் அருகே சென்றது. நீ எனக்கு பிடிக்க முடியாது என்று சவால் விடுத்தது. சேவல் ஆற்றுக்குள் இறங்க முயற்சித்தபோது கன்னத்துடன் தவறி விழுந்தது. சேவல் 3 நாளும் முயலை பிடிக்க முடியாமல் வெற்றிகரமாக தோற்றது. அது எங்கு முயற்சித்தாலும் முயல் அதை புத்திசாலித்தனமாக ஏமாற்றியது. விளக்கம்: சேவல் தன் ஆற்றலை எண்ணி பெருமைப்படும்போது முயல் தன் அறிவால் அதை தோற்கடித்தது. சேவல் இறுதியில், நான் காட்டு அரசன் என்றாலும் அறிவின் முன்னால் என் ஆற்றலுக்கு இடமில்லை என்று ஒப்புக்கொண்டது. பாடம்: சின்னவர்கள் என்றாலும் அறிவு மற்றும் திட்டமிடல் மூலம் பெரியவர்களையும் வெற்றிகரமாக சமாளிக்க முடியும்.